திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் ஆட்சியர் பிரபுசங்கர் நடனமாடி அசத்தியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழனிடம் கேட்டு வரலாம். தமிழன் வணக்கம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழா குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பார்த்தால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வருடந்தோறும் வழக்கமாக இந்த பொங்கல் விழாவானது நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக பார்த்தால் தமிழர்கள் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் உரியாட்டம் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவது வழக்கமாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா அலுவலக பெண் ஊழியர்கள் மத்தியில் மாவட்ட ஆட்சியர் குத்தாட்டம் போட்டு பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடினார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் திருநாளான பொங்கல் விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். இவ்விழாவில் ஒவ்வொரு துறை சேர்ந்த அலுவலர்கள், பெண் ஊழியர்கள், இளைஞர்கள் மற்றும் தமிழர்கள் பாரம்பரியான உடைகள், வேஷ்டி சட்டை போன்ற உடைகளை அணிந்து பொங்கல் விழாவை கொண்டாடி அசைத்தனர். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் தமிழர்கள் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம், தெருக்கூத்து, கலை நிகழ்ச்சிகள், மேலதாளங்கள் நடைபெற்றதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் விழா கோலமாக மாறியது. அது மட்டுமல்லாமல் மேலதாளம் இசைகளும் மற்றும் இங்கனம் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் நேற்று பெண்கள் மத்தியில் மற்றும் அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் மற்றும் நடுவே அவர்கள் வந்து இந்த விழாக்களை உற்சாகப்படுத்துவதற்காக அவர் சுமார் ஒரு 5 நிமிடத்துக்கு மேலாக ஒரு குத்தாட்டம் போட்டு இளைஞர்களை மற்றும் பெண்களை உற்சாகப்படுத்தும் விதமாக ஒரு டான்ஸை ஆடினார். அது மட்டும் இல்லாமல் பின்னர் அலுவலக ஊழியருடன் இணைந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று உரியடித்து கலக்கினார். அதைத் தொடர்ந்து பெண் அலுவலர்கள் மற்றும் போடப்பட்ட வண்ண கோலங்கள் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு பண்ணி, அது மட்டுமல்லாமல் இந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் அவர் வந்து பரிசுகளை வழங்கினார். அது மட்டும் இல்லாமல் நேற்று அது இந்த விளையாட்டு போட்டிகளில் மற்றும் இந்த நடனம் வந்து பெரும் ஒரு உற்சாகமாக ஏற்படுத்தி வந்து அரசு அதிகாரிகள் கூறப்பட்டுள்ளனர். பிரபு.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழா குறித்த விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.